தோழர் இரணியப்பன் அவர்களை, விடுதலை சிறுத்தைகளின் நகர செயலாளர் அண்ணன் வீரா, அண்ணன் திருகாந்தன் உள்ளிட்ட தோழர்களை, சிபிஐனுடைய தோழர் ராஜ்குமார் அவர்களை, சிபிஐ எம் இந்திய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் குணசேகரன் அவர்களை, எனக்கு பின்னர் உரையாற்றிருக்கிற தோழர்களை, இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி ஒரு சிறப்பான உரையை நிகழ்த்தியிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொகுதி செயலாளர் அருமை அண்ணன் தென்னவன் அவர்களே, அண்ணன் வழக்கறிஞர் ஆரூர் மாணிக்கராஜ் அவர்களே, சிபிஐனுடைய மாவட்ட செயலாளர் தோழர் மேகநாதன் அவர்களே, இந்த நிகழ்வில் பெருந்திரளாக பங்கெடுத்திருக்கிற தோழர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, இப்பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படுகிற கல்வி இந்திய சாதி அமைப்பில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும், சூத்திர பழியினை ஒழிப்பதற்காக தன் மூத்திர பையையும் கையில் சுமந்து களமாடி போராடிய தந்தை பெரியார் அவர்களுக்கும், குழந்தைக்கு பால் வாங்க வைத்திருந்த காசை கொண்டு போய் பேனா மை வாங்கி உழைக்கும் வர்க்கத்தின் விடுதலைக்காக மூலதனம் என்கிற ஒரு மகத்தான நூலை தந்த மாமேதை காரல் மார்க்சிற்கும் என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை முதலில் செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டுக்கான எதிரியாக இரண்டு தத்துவங்களை முன்மொழிகிறார். ஒன்று பார்ப்பனியம், இன்னொன்று முதலாளித்துவம். ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு கோட்பாடு உண்டு. இடதுசாரிகளுக்கு என்று ஒரு முற்போக்கு கோட்பாடு உண்டு. திராவிட அரசியலை பேசுகிறவர்களுக்கு ஒரு முற்போக்கு கோட்பாடு உண்டு. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு முற்போக்கு கோட்பாடு உண்டு. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் எது இந்த நாட்டுக்கு தீங்கை விளைவிக்கும் என்று சொன்னாரோ, எது இந்த நாட்டை சுடுகாடாக்கும் என்று சொன்னாரோ, எது உழைக்கிற எளிய மக்களுக்கு எதிரான தத்துவம் என்று சொன்னாரோ, அந்த தத்துவத்தை உயிர் நாடியாக கொண்டிருக்கிற அரசியல் இயக்கம் தான், அரசியல் கட்சி தான் பாஜக. பார்ப்பனியத்தை தங்களுடைய அடிப்படை கொள்கையாகவும் முதலாளித்துவத்தை தங்களுடைய துணை கொள்கையாகவும் வைத்திருக்கிற ஒரு இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி. எனக்கு முன்னர் பேசிய அத்தனை பேரும் ஒரு மிகப்பெரிய பட்டியலை இட்டார்கள்.
எளிய மக்களுக்காக அரசை நடத்தியவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். எளிய மக்களுக்காகவே வாழ்ந்து முடிந்த தலைவர்களை நாம் இந்த மண்ணில் பார்த்திருக்கிறோம். ஆனால் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காகவே அரசை நடத்துகிற ஒரு அரசு தான் இந்த பாஜக அரசு. கொரோனா காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவும் வறுமையில் வாடிய போது அந்த வறுமையை பயன்படுத்தி செல்வந்தர்களாக அந்த நிலையை தக்க வைத்துக் கொண்டவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள். உள்ளபடியே சொல்ல போனால், வெளிப்படையாக சொல்ல போனால், அதானி என்கிற ஒருவருக்காக ஒரு அரசையே இயக்கிக் கொண்டிருக்கிறவர் நம்முடைய மோடி. ஏன் அவர் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்? ஏன் கார்ப்பரேட் நிறுவனங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஆதிக்கத்தை மோடியினுடைய ஆட்சியில் செய்கிறது என்றால், இந்தியாவை பொறுத்தவரை நாம் பெரும்பாலும் சமூக நீதி என்கிற கோட்பாட்டை பேசுகிறோம். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பொருளாதார நீதியையும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சமூக நீதி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல பொருளாதார நீதியும் மிக முக்கியம் என்பதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஒரே நேரத்தில் சமூக நீதியும் குழி தோண்டி புதைக்க முடியும், பொருளாதார நீதியையும் குழி தோண்டி புதைக்க முடியும் என்றால் கார்ப்பரேட் நிறுவனங்களை வளர்த்துவிட வேண்டும், தனியார்மய கொள்கையை ஆதரிக்க வேண்டும். இதுதான் மோடியினுடைய திட்டம். சமூக நீதி என்று வருகிற போது இடஒதுக்கீட்டை நாம் பேசுகிறோம். இது பொதுத்துறையாக இருப்பதால் தானே நான் உனக்கு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். இது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் தானே நான் உனக்கு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். மத்திய அரசின் நிறுவனமாக இருப்பதால் தானே நான் உனக்கு பிற்படுத்தப்பட்டவருக்கு இத்தனை சதவீதம், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இத்தனை சதவீதம், இஸ்லாமியர் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் இத்தனை சதவீதம் நான் வழங்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அந்த துறையையே நான் தனியார் மயமாக்கிவிட்டால், ஒட்டுமொத்தமாக அந்த துறையை தனியார்களுக்கு தாரை வார்த்து விட்டால் நீங்கள் யாரிடத்தில் போய் இடஒதுக்கீட்டை கேட்பீர்கள்? அதனால் சமூக நீதியையும் அழிக்க வேண்டும், ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்களையும் மனம் குளிரும் வகையில் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் துறை நிறுவனமாக மாற்றுவதுதான் சிறந்த வழி. இந்த வழியை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பவர்கள் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள். இந்த நாட்டுக்கு பிடித்திருக்கிற ஒரு மிகப்பெரிய கேடு ஆர் எஸ் எஸ். கண்ணுக்கு தெரிகிறவர்களை நாம் எதிர்க்க முடியும். இவன் இந்த கட்சியை சேர்ந்தவன், இவன் இந்த கொள்கையை பேசுகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நான் ஏற்கனவே சொன்னதை போல கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு கொள்கை உண்டு, திராவிட கட்சிகளுக்கு ஒரு கொள்கை உண்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு கொள்கை உண்டு. ஆனால் ஆர் எஸ் எஸ் காரர்கள் வெளிப்படையாக தங்களை ஆர் எஸ் எஸ் என்று அறிவித்துக் கொள்ள மாட்டார்கள்.
அவர்கள் அமைதியாக இயங்குவார்கள். எங்கேயும் அவர்கள் மாவட்ட செயலாளர் யார் என்று நமக்கு தெரியாது, அவர்களுடைய மாநில தலைவர் யார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஒருங்கிணைக்க வேண்டிய வேலைகளை மிக தெளிவாக ஒருங்கிணைப்பார்கள். திருமணம் கூட செய்து கொள்ளாமல் பல லட்சம் பேர் இந்தியா முழுமைக்கும் அந்த சித்தாந்தத்தை, இந்துத்துவ சித்தாந்தத்தை வளர்ப்பதற்காக தங்களை தாங்களே அர்ப்பணித்துக் கொண்டிருப்பதாக நாம் செய்திகளில் பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்டவர்கள் கொடுக்கிற திட்டம் என்னவென்றால், நீங்கள் சமூக நீதி கோட்பாட்டை சிதைக்க வேண்டும் என்றால் அதை தனியார் மயமாக்குங்கள் என்கிற கோட்பாடு. இந்தியாவில் விமான நிலையங்களை தனியார் மயமாக்கப் போகிறார், ரயில்வே நிலையங்களை தனியார் மயமாக்கப் போகிறார், வங்கிகளை தனியார் மயமாக்கப் போகிறார். கல்வி நிலையங்களில் இன்றைக்கு விலைவாசியை, ஒரு மாணவன் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கட்டணத்தை உயர்த்துவதற்கான கொள்கைகளை வரையறை செய்திருக்கிறார். புதிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு கல்விக் கொள்கையை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். இந்த புதிய கல்விக் கொள்கை ஏன் வந்தது என்றால், இவர்கள் இந்த கல்விக் கொள்கையை வைத்துக் கொண்டால் ஏழை எளிய மக்கள் முன்னேற மாட்டார்கள், அவர்கள் படித்து வெளியே வர மாட்டார்கள் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. ஐஐடியை தான் அவர்கள் மிக உச்சபட்சமான ஒரு கல்வி நிலையமாக கருதுவார்கள். இந்த கல்வி முறையை வைத்துக் கொண்டு ஐஐடிக்குள்ளாக பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித் மக்கள், சிறுபான்மையினர்கள் உள்ளே வர முடியாது, நாம் அப்படி ஒரு கல்வி முறையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று மகிழ்ச்சி அடைந்தவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி கிடைத்தது. எந்த ஐஐடியை அவர்களுக்கு சொந்தமானது என்று நினைத்தார்களோ அதே ஐஐடிக்குள்ளாக இந்த கல்வி முறையிலேயே பயின்று பெரியார் அம்பேத்கர் படிப்பகம் என்கிற படிப்பகத்தை அந்த மாணவர்கள் அங்கே உருவாக்கிய போதுதான் இந்துத்துவ சக்திகள் திணறுகிறார்கள். எவர்கள் எப்படி இவர்களால் இங்கே நுழைய முடிகிறது? நீ எவ்வளவு பெரிய சதித்திட்டத்தை போட்டாலும் ஏழை எளிய மக்கள், உழைக்கிற மக்கள், பாட்டாளி வர்க்கம் படித்து, தான் படிக்கவில்லை என்றாலும் தன்னுடைய பிள்ளையை படிக்க வைத்து உயர்த்த வேண்டும் என்று எண்ணுகிற போது இவர்கள் எல்லாம் உயர்ந்துவிடக் கூடாது. மீண்டும் பார்ப்பனிய அரசை பார்ப்பனர்கள் மேலோங்கி நிற்க, பார்ப்பனர்களுக்கு அடிபணிந்து போகிறவர்கள் தான் இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும், அவர்களுக்கு மட்டுமே கல்வி கிடைக்க வேண்டும் என்கிற அந்த கோட்பாட்டை கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ் பிஜேபி வரையறை செய்திருப்பதுதான் புதிய கல்விக் கொள்கை. இந்தியாவின் பொருளாதார கொள்கை குறித்தும் பார்வை இல்லாத பாஜக, இந்தியாவில் சமூக நீதி நிலைநாட்டுவதற்கு எந்த விதமான திட்டத்தையும் செய்யாத பாஜக இன்றைக்கு இந்தியாவை கூறு போட்டு கார்ப்பரேட் இந்தியாவாக மாற்றுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இடதுசாரிகள் தான் போராடுகிறார்கள். இந்தியா முழுமைக்கும் இடதுசாரிகள் ஒருங்கிணைத்திருக்கிற பிரச்சார இயக்கம் இது. இந்தியா முழுமைக்கும் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் ஆங்காங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த போராட்டத்தில் இடதுசாரிகள் அறிவித்திருக்கிற இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்கும் என்று இணைத்துக் கொண்டு நாங்களும் இடதுசாரிகள் தான் என்பதை உறுதிப்படுத்துகிற வகையில் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆணையிட்டிருக்கிறார்.
இன்றைக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. எனக்கு முன்னர் பேசிய ஐயா அவர்கள் சொன்னதை போல இந்த அரசு எப்படி எளிய மக்களை, உழைக்கிற மக்களை, பாட்டாளி வர்க்கத்தை உயர்த்த வேண்டும் என்பதில் அக்கறை செலுத்தவில்லை. காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில் இருக்கிற மசூதியில் அது எங்களுக்கு சொந்தமானது என்று ஒரு சர்ச்சையை வாரணாசியில் கிளப்புகிறார். மதுராக்கு பக்கத்தில் இருக்கிற மசூதியில் கிருஷ்ணர் பிறந்தார், அந்த மசூதி எங்களுக்கு சொந்தமானது என்று ஒரு சர்ச்சையை கிளப்புகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பாபர் மசூதி நீங்களாக மீண்டும் இருக்கிற அத்துணை வழிபாட்டு தலங்களும் அப்படியே இருக்க வேண்டும் என்று சொல்லி நரசிம்மராவ் காலத்தில் ஒரு சட்டத்தை போட்டார்கள். ஏன் போட்டார்கள் என்றால், ஒரு நிலம் என்றைக்கும் எந்த காலத்திலும் ஒருவரிடத்திலே இருந்ததாக வரலாறு இல்லை. காலங்கள் மாறுகிற போது, இந்தியா என்கிற இன்றைய வரையறை அன்றைக்கு இல்லாத போது, அதிகாரிகள் அன்றைக்கு இருந்த அரசர்கள் மோதிக்கொண்டிருப்பார்கள். இந்து அரசரிடமிருந்து இஸ்லாமியன் வாங்கியிருப்பான், இஸ்லாமிய அரசரிடமிருந்து போரில் வெற்றி பெற்று இந்து மன்னன் வாங்கியிருப்பான். இவன் வழிபாட்டு தலத்தை அவன் வைத்திருப்பான், அவன் வழிபாட்டு தலத்தை இவன் வைத்திருப்பான். இதையெல்லாம் அகழ்வாராய்ச்சி என்கிற பெயரில் அல்லது தொல்பொருள் ஆராய்ச்சி என்கிற பெயரில் நாம் செய்து பார்க்கிற போது இந்தியாவில் மதச்சண்டை மூடுவதற்கான சூழல் இருக்கிறது. அதனால் பாபர் மசூதியோடு முடித்துக் கொள்வோம், இனி இந்தியாவில் இருக்கிற அத்தனை வழிபாட்டு தலங்களும் அப்படியே இருக்கட்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஒரு சட்டம் நிறைவேற்றினார்கள். ஆனால் அந்த சட்டம் நடைமுறையில் இருக்கிற போது வாரணாசியில் டெல்லியில் இருக்கிற பெண்கள் கிளம்பி போய் இந்த கோயிலுடைய அட்ஜசன்ட் பார்ட், இந்த கோயிலுக்கு ஒட்டி இருக்கிற மசூதிக்குள்ளாக சிவலிங்கம் இருக்கிறது, நாங்கள் வழிபட போகிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்கிற போது உச்ச நீதிமன்றம் திட்டு நாடவில்லை, உயர் நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை. ஆனால்